Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் பொது சிவில் சட்டம் குறித்து தான். திருமண சட்டம், வாரிசுரிமை, சொத்துரிமை இதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்து குடும்பத்தில் பிறந்த என்னுடைய ஃப்ரெண்டு வாணிக்கு ஒரு சட்டம், கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்த ஷீபா தேவசி அவங்களுக்கு ஒரு சட்டம், பக்கத்து வீட்டில் இருக்கிற பாத்திமாக்காவுக்கு ஒரு சட்டம். இது என்னங்க நியாயம்? மூன்று பேரும் இந்தியர் தானே, ஒரே நாட்டில் பிறந்தவங்க. ஆனால் திருமணம், விவாகரத்து, சொத்துரிமை அப்படின்லாம் வரும் பொழுது மூன்று பேருக்கும் தனித்தனி சட்டம் என்பது எந்த வகையில் நியாயம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு எப்போதும் உண்டு. அதனால் அனைவருக்கும் பொதுவான ஒரு சட்டம் தேவை, பொது சிவில் சட்டம் தேவை என்ற ஒரு கருத்து எனக்கு உண்டு. ஆனால் இதை சட்ட ஆர்வலர்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி மரியாதைக்குரிய சந்துரு அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. 1950இல் இந்திய அரசியலமைப்பு சாசனம் கொண்டு வந்தாங்க. அதிலே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க, பொது சிவில் சட்டம் இயற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த ப்ரொவிஷன். அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது 1950இலிருந்து 2024 வரை பொது சிவில் சட்டம் தேவை அப்படின்னு யாரெல்லாம் முன்னெடுத்தாங்களோ அவங்களுடைய முன்னெடுப்பெல்லாம் தோல்வியில் தான் முடிந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. 1984இல் உச்சநீதிமன்றத்தில் ஒருவர் வழக்கு தொடர்றாரு. பொது சிவில் சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை நாடாளுமன்றத்திற்கு பிறப்பிக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறார். ஆனால் அவருடைய வழக்கு உச்சநீதிமன்றத்தால் நிராகரிக்கப்படுகிறது. இது 1984இல் நடந்தது. அதன் பிறகு 2015ஆம் வருடம் உச்சநீதிமன்றத்தில் அட்வொகேட்டாக இருக்கக்கூடிய ஒருவர் மீண்டும் இதே பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையோடு அவங்க உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் நீதிமன்றம் ஒரு கருத்தையும் தெரிவிக்கிறாங்க. நான் ஒரு மதத்தை சார்ந்திருக்கிறேன், அதனால் எனக்கு இந்த சிக்கல் இருக்கிறது, என்னுடைய மதம் சார்ந்து எனக்கு உரிமைகள் மறுக்கப்படுகிறது அப்படின்னு யாராவது சிறுபான்மையினர் வந்து புகார் கொடுத்தாங்களா, இது வேலை தேவையில்லாதது அப்படின்ற ஒரு கருத்தையும் உச்சநீதிமன்றம் அந்த சமயத்தில் பதிவு செய்திருக்கிறாங்க. பிப்ரவரி 6ஆம் தேதி 2024ஆம் வருடம் இந்தியாவில் முதல் முறையாக பொது சிவில் சட்டத்தை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் என்ற பெருமையோடு ஒரு செய்தி உலா வருகிறது. இது சட்டமாக்க சில நடைமுறைகள் இருக்கிறது. அது சட்டமாக வெளிவருவதற்கு முன்னால் இந்த சட்ட மசோதா என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த சட்ட மசோதா சொல்றது என்னன்னா, உத்தரகாண்ட் மாநிலத்தை சார்ந்த எந்த மத பிரிவினரை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பொதுவான சட்டம் தான் இனிமேல் பொருந்தும் அப்படிங்கிறது தான் அந்த சட்ட மசோதா முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயம். பொதுவான ஒரு சட்டம் அப்படின்னா எல்லோருக்குமா அப்படின்னா அதில் ஒரு பிராக்கெட்டில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. பட்டியல் இனத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினருக்கு இந்த சட்டம் பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த பிரிவு மக்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லும்போது இது எப்படி பொது சிவில் சட்டமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியே முதன்மைப்படுகிறது. சரி, இந்த விஷயத்துக்கு அப்புறம் வருவோம். இந்த சட்ட மசோதா எதை பற்றி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை, அப்புறம் இருக்கிறது புதுசாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, லிவ் இன் ரிலேஷன்ஷிப் பற்றி. இந்த நான்கும் அனைவருக்கும் பொதுவான ஒரு சட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமணத்தை பற்றி அவங்க நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மதத்தின் சம்பிரதாய முறைப்படி வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம், ஆனால் திருமணத்தை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணத்தை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். அப்படி யாராவது திருமணத்தை பதிவு செய்யவில்லை என்றால் அவர்களுடைய திருமணம் செல்லாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. விவாகரத்துக்கு வருவோம். விவாகரத்தில் கவனிக்க வேண்டிய விஷயமா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் முடிந்து யாருக்காவது விவாகரத்து வேண்டும் என்றால் அவங்க கண்டிப்பாக நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும். விவாகரத்து வேண்டும் அப்படிங்கிறவங்க குறைந்தது 2 வருடமாவது பிரிந்திருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வழக்கமான நடைமுறை இருக்குது இல்லைங்களா? அது போல் ஒரு நடைமுறையையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதன் பிறகு அவங்க சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு வருடம் திருமணம் முடிந்து ஒரு வருடத்திற்கு முன்பாக விவாகரத்திற்கு விண்ணப்பம் செய்யக்கூடாது. அப்படி செய்யணும்னா அதற்கான ஒரு விதிவிலக்குகள் உண்டு அப்படிங்கிறதையும் தெரிவிக்கிறாங்க. இது விவாகரத்து குறித்து. அடுத்ததாக முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது லிவ் இன் ரிலேஷன்ஷிப் பற்றி இவங்க ஒரு பெரிய பட்டியலே கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் குழந்தைகள், அதாவது இளைஞர் இளைஞிகள், மைனர் வயசில் இருக்கிறவங்க ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறது நல்ல விஷயந்தான். அதுக்கு அடுத்ததாக மைனர் இல்லாதவங்க லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னா அவங்களுடைய பெற்றோர்கள் சம்மதம் தேவையாம். சரி, அது ஒரு பக்கம். அடுத்ததாக வருவோம். என்னென்னா, யாராவது லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில், அதாவது ஒரு வயதுக்கு வந்த ஆணும் பெண்ணும் ஒரே வீட்டில் சேர்ந்து வசிக்க விரும்பினால் அவங்க வசிக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதிவாளரிடம் ஒரு தகவலை தெரிவிக்கணுமா, சரிங்களா? அதுக்கு அடுத்தது தகவலை தெரிவித்து அவங்க அந்த ஏரியாவில் வசிக்கணும். ஒருவேளை அவங்க வெளி ஸ்டேட்டில் வசிக்கிறாங்க, வெளி மாநிலத்தில் வசிக்கிறவங்களா இருந்தால் என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுடைய சொந்த மாநிலம், அதாவது உத்தரகாண்ட் மாநிலத்தில் எந்த மாவட்டத்தில் வசிக்கிறாங்களோ அந்த மாவட்டத்தின் பதிவாளரிடம் இந்த தகவலை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்க அப்படியான உறவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பதிவாளரிடம் தெரிவிக்க வேணும். அப்படி தெரிவிக்க தவறினால் அவங்க வந்து 3 மாத சிறை தண்டனை கொடுப்பாங்களாம், 10,000 வரைக்கும் அபராதம் கூட உண்டாம். சரி, இதுக்கு அடுத்ததாக நம்ம இன்னொரு விஷயம் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்க, அதாவது தாலி கட்டி கொள்ளாமலேயே ஒரே வீட்டில் கணவன் மனைவியாக வசிக்கக்கூடியவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சட்ட அங்கீகாரம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த மசோதாவில் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த மசோதா ராமர் கோயில் சமீபத்தில் அயோத்தியில் கட்டப்பட்ட பொழுது எந்த மாதிரியான ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறதோ அதே போன்றது ஒரு பரபரப்பை இந்த பொது சிவில் சட்ட மசோதா நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்ற தகவலும் அப்படி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதே போன்ற ஒரு பொது சிவில் சட்டம் இந்தியா முழுவதற்கும் அந்தந்த மாநிலத்தவர்கள் அவர்களுடைய மாநிலத்தின் தேவைக்கேற்ப எழுதி இந்த சட்டமெல்லாம் நடைமுறைக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா இன்னும் ஒரு 100 வருடங்கள் நிச்சயம் கடந்திருக்கும் அப்படின்ற ஒரு யோசனை தான் எல்லோருக்குமே தோன்றுகிறது, எனக்கும் தோன்றுகிறது. ஏனென்றால் 1950 இருந்தே அடிப்படை சட்டம் இயற்றியிருக்காங்க இல்லைங்களா? அப்போவே சொல்லியிருக்காங்க பொது சிவில் சட்டம். அந்த டைம்லேயே அவங்களால அப்படி ஒரு காலமை கொண்டு வர முடியல அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதனால தான் இதை வந்து நீங்கள் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்ற ஒரு கண்டிஷனோட எழுதி ஒரு ப்ரொவிஷன் அதில் கொடுத்துட்டு போயிருக்காங்களே தவிர திட்டவட்டமாக பொது சிவில் சட்டம் என்று ஒன்று எழுதப்படவில்லை. நீதிபதி சந்துரு அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை நம்ம இந்த பதிவின் ஆரம்பத்தில் பேசியிருந்தோம். அவர் வந்து ஒரே ஒரு சிம்பிளாக ஒரு வரியில சொல்லியிருக்காரு. அதாவது நம்முடைய சமூகத்தில் இந்து சமூகம், பொதுவாகவே இந்து சமூகத்தில் பார்த்தீங்கன்னா அக்கா மகன், மாமன் மகன், முறை மாமன் இவங்களையெல்லாம் திருமணம் செய்ததுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னா தான் வெளி சமூகத்துக்கே போவாங்க அவங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தால் இனி அக்கா மகள், மாமன் மகள் அப்படிங்கிற திருமணம் எல்லாம் இருக்குமா அப்படின்றதே ஒரு சந்தேகம்தான் அப்படிங்கிறத வந்து நீதிபதி அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பொது சிவில் சட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு சுருக்கமாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மதம் சார்ந்த நம்பிக்கைகள் இருக்கும், மதம் சார்ந்து தான் நிறைய பேர் செயல்படுவாங்க. அதெல்லாம் வந்து இந்த பொது சிவில் சட்டம் மூலமாக முற்றிலும் அடித்து நொறுக்கப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஆனாலும் கூட ஒரு ஆதங்கம் இருக்கிறது. அதாவது ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கும் ஒரு தனி சட்டங்க, ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததுக்கு ஒரு பெண்ணுக்கு தனி சட்டங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருமணம் சார்ந்த ஒரு விஷயம் வரும் பொழுது ஒரு மனதிற்கு ஒரு உறுத்தலாகத்தான் இருக்கிறது. ஆனால் பொதுவான விஷயமாக இதை பார்க்கும் பொழுது பொது சிவில் சட்டம் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான் பல சட்ட ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கிறது. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.